இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரித்தானிய அரசு இம்மாதம் 22ஆம் திகதி முதல் புதிய புலம்பெயர்தல் விதிகளை அறிமுகம் செய்ய உள்ளதாக அறிவிப்பு. இசைப்பிரியா மற்றும் பாலச்சந்திரன் மரணங்கள் தொடர்பான முறைப்பாட்டுக்கு எந்தவித பதிலும் வழங்கப்படவில்லை என சட்டத்தரணி ஒருவர் கண்டனம். இந்திய மாநிலம் ஒன்றில் கண்டுபிடிக்கப்பட்ட அரிய மண் கனிமங்கள் கனிம ஆய்வுகளை தீவிரப்படுத்தும் இந்திய அரசு. மத்திய கிழக்கில் அமைதி முயற்சியில் அமெரிக்க ஜனாதிபதி வளைகுடா தலைவர்களுடன் முக்கிய பேச்சுவார்த்தை. ஐக்கிய நாடுகளின் விசேட அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானீசுக்கு எதிராக விதிக்கப்பட்ட தடை குறித்து குரல் கொடுக்கும் உலக நாடுகள். தொடர்வன விரிவான செய்திகள். பிரித்தானிய அரசு ஜூலை மாதம் 22ஆம் திகதியிலிருந்து புதிய புலம்பெயர்தல் விதிகளை அமல்படுத்த உள்ளதாக அறிவித்துள்ளது. இவ்விதிகள் குறிப்பாக திறன்மிக்க பணியாளர்களுக்கான விசா, அதாவது ஸ்கில்டு ஒர்க்கர் விசா பிரிவை கடுமையாக்கும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. புதிய விதிகளின் கீழ் பிரித்தானியாவுக்கு வேலைக்காக வர விரும்பும் திறனான பணியாளர்களுக்கான குறைந்தபட்ச வருடாந்த வருமான வரம்பு இதற்கு முன் 38,700 பவுண்டுகள் இருந்த நிலையில் இப்போது 41,700 பவுண்டுகளாக உயர்த்தப்பட உள்ளது. இதனால் தற்போது 111 வகையான வேலைகளை செய்ய விரும்பும் வெளிநாட்டு விண்ணப்பதாரர்கள் புதிய வருமானத் தகுதிகளை பூர்த்தி செய்ய முடியாத நிலையால் பிரித்தானியாவுக்கு வருவதற்கு தகுதியற்றவர்களாகிவிடுகிறார்கள். மேலும் முதியோர் பராமரிப்பு உள்ளிட்ட கேர் ஒர்க்கர் பணிகளுக்காக இனிமேல் வெளிநாட்டவர்கள் பிரித்தானியாவில் வேலைக்கு எடுக்கப்படமாட்டார்கள் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த புதிய விதிகள் ஜூலை 22ஆம் திகதி முதல் அதிகாரப்பூர்வமாக அமுலுக்கு வருகின்றன. அதேவேளை 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள் பட்டப்படிப்பு இல்லாத தொழிலாளர்களின் குடும்பத்தினரை அழைத்து வரும் உரிமை சில பிரிவுகளுக்குள் மட்டுப்படுத்தப்பட உள்ளது. ஆண்டு இறுதியில் மொழித் தகுதி சான்றிதழ்கள், வேலைவாய்ப்பு அனுமதிகள் மற்றும் குடும்ப விசாக்கள் தொடர்பான புதிய கட்டுப்பாடுகளும் அறிமுகமாகும் என அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் இறுதி யுத்த காலத்தில் சரணடைந்த நிலையில் கொல்லப்பட்டதாக தெரிவிக்கப்படும் தமிழீழ விடுதலைப் புலிகள் உறுப்பினர் இசைப்பிரியா மற்றும் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் மகன் பாலச்சந்திரன் ஆகியோரின் மரணங்கள் தொடர்பாக தாம் சமர்ப்பித்த முறைப்பாட்டுக்கு இதுவரை எந்தவித பதிலும் வழங்கப்படவில்லை என சட்டத்தரணி தனுக ரணஞ்சக கஹந்தகமகே தெரிவித்துள்ளார். இந்த சம்பவம் தொடர்பான அதிகாரப்பூர்வ முறைப்பாடு கடந்த ஜூன் 12ஆம் திகதி இலங்கை காவல்துறை தலைமையகத்திற்கு அவரால் சமர்ப்பிக்கப்பட்டது. அதில் இறுதிப் போரின் போது சர்வதேச மனிதாபிமான சட்டங்கள் கடுமையாக மீறப்பட்டுள்ளதாகவும் குறிப்பிட்ட நபர்கள் சட்டவிரோதமாக கொல்லப்பட்டதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது.
ஆனால் அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படவில்லை எனவும் அவர் குற்றஞ்சாட்டினார். இதனைத் தொடர்ந்து ஒரு மாதமாகியும் தனது முறைப்பாட்டுக்கு பதில் ஏதும் கிடைக்காத நிலையில் விரைவில் உரிய நடவடிக்கை எடுக்குமாறும் எழுத்துமூல பதிலை வழங்குமாறும் காவல்துறை மாதிபருக்கு அவர் கடிதம் மூலமாக வலியுறுத்தியுள்ளார். தற்போது வரை அந்த முறைப்பாட்டின் கோப்பு இலக்கம் மட்டுமே பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். மேலும் ஏற்கனவே ஒதுக்கப்பட்ட 7 நாட்களுக்குள் பதில் வழங்கப்படாவிட்டால் அடுத்த கட்ட நடவடிக்கையாக அடிப்படை உரிமை மீறல் மனுவை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யும் திட்டம் உள்ளதாகவும் உள்நாட்டு மற்றும் சர்வதேச மனித உரிமை அமைப்புகளுக்கும் இந்த விடயம் அறிவிக்கப்படும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். இதேவேளை இச்சம்பவம் தொடர்பாக காவல்துறை பேச்சாளர் பதிலளிக்கும்போது முறைப்பாடுகள் தொடர்பான விபரங்களை அறிந்து கொள்ள விரும்பினால் அதற்கான எழுத்துமூல விண்ணப்பத்தை சமர்ப்பிக்க வேண்டும் என்றும் அது கிடைக்கப்பெற்ற பிறகு காவல்துறை மாதிபருடன் கலந்துரையாடி அதற்கான நிலைமைகளை தெரிவிக்க முடியும் என்றும் கூறியுள்ளார். இந்தியாவின் ராஜஸ்தான் மாநிலத்தில் மிகப்பெரிய அளவில் அரிய பூமி கூறுகள் இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இது அந்த வகை கூறுகளின் உலக சந்தையில் தற்போது மிகுந்த ஆதிக்கம் செலுத்தி வரும் சீனாவிற்கு கடும் பின்னடைவை ஏற்படுத்தக்கூடியதாக நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த தகவலுக்கு அடிப்படையாக இந்திய புவியியல் ஆய்வு மையம் மற்றும் அணுசக்தித்துறை இணைந்து நடத்தி வரும் ஆரம்ப கட்ட ஆய்வுகளில் நியோடைமியம், டிஸ்ப்ரோசியம் போன்ற தொழில்நுட்ப ரீதியாக முக்கியத்துவம் வாய்ந்த அரிய பூமி கூறுகளின் இருப்புகள் ராஜஸ்தானில் உள்ள பலோத்ரா மற்றும் ஜலோர் பகுதிகளில் இருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவற்றில் பாஸ்ட்னாசைட், பிரீத்தோலைட், ஜெனோடைம் போன்ற கனிமங்கள் அடங்கும். இவை அனைத்தும் பிரசோடைமியம், காடோலினியம் மற்றும் சீரியம் போன்ற தொழில்நுட்பங்களுக்கு இன்றியமையாத கூறுகளாகும். அரிய பூமி கூறுகள் என்பது மொபைல் போன்கள், மின்சார வாகனங்கள், பாதுகாப்பு உபகரணங்கள், செயற்கைக்கோள்கள் மற்றும் அதிநவீன ராடார் அமைப்புகளில் பரந்த அளவில் பயன்படுத்தப்படும் முக்கிய கூறுகள். சீனா உலக அரிய பூமி உற்பத்தியில் சுமார் 85% பங்கை பெற்றுள்ள நிலையில் இந்தியா இப்போது தனது சொந்த வளங்களை கண்டறிந்து அந்த பங்குகளை குறைக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளது. இந்த முயற்சிக்கு ஆதரவாக மத்திய அரசு தேசிய முக்கியமான கனிம மிஷன் எனும் திட்டத்தை தொடங்கியுள்ளது. இதில் முக்கிய கனிமங்களின் ஆய்வு, சுரங்கம் மற்றும் செயலாக்கத்தை விரைவுபடுத்த நடவடிக்கைகள் எடுக்கப்படுகின்றன. மேலும் 1000 கோடி ரூபாய் மதிப்பிலான ஊக்கத்தொகை திட்டம் அறிவிக்கப்பட்டு நாட்டிலேயே அரிய பூமி காந்தங்கள் தயாரிக்க ஆதரவு வழங்கப்பட்டுள்ளது. மத்திய கிழக்கு நாடுகளில் நிலவும் தொடர்ச்சியான போர்களையும் அதனால் உருவாகும் அமைதியற்ற சூழ்நிலையையும் முடிவுக்குக் கொண்டுவரும் முயற்சியின் ஒரு பகுதியாக அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அந்த பகுதி நாடுகளின் தலைவர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். இஸ்ரேல் காசா போரும் சிரியாவின் உள்நாட்டு மோதல்களும் மத்திய கிழக்கில் பெரும் பதற்றத்தையும் மனிதாபிமான சிக்கல்களையும் உருவாக்கியுள்ளன. இந்நிலையில் ட்ரம்ப் சமீபகாலமாக பல வளைகுடா நாடுகளின் தலைவர்களுடன் உரையாடல்களில் ஈடுபட்டுள்ளதுடன் வலுவான இருதரப்பு உறவுகளை உருவாக்கும் நோக்கிலும் அவர் செயற்பட்டு வருகிறார். அமெரிக்காவின் தலைநகர் வாஷிங்டனில் அமைந்துள்ள வெள்ளை மாளிகையில் நடைபெற்ற ஒரு சில முக்கியமான சந்திப்புகள் இந்த முயற்சியின் முக்கிய பகுதியாக அமைந்தன.
அதில் பஹ்ரைன் நாட்டின் பட்டத்து இளவரசர் Salman bin Hamad Al Khalifa மற்றும் கத்தார் பிரதமர் ஷேக் முகமது பின் அப்துல் ரஹ்மான் அல் தானி ஆகியோருடன் ட்ரம்ப் தனிப்பட்ட முறையில் சந்தித்து விவாதங்களில் ஈடுபட்டார். இந்த சந்திப்புகளின் போது மத்திய கிழக்கில் நிலைக்கும் அமைதியை நிலைநாட்டும் வழிமுறைகள், பாதுகாப்பு ஒத்துழைப்புகள், தொழில்நுட்பம் சார்ந்த அமெரிக்க ஆதரவு, உதாரணமாக ஜெட் விமானங்கள், செயற்கை நுண்ணறிவு, கணினி சேவையகங்கள் போன்றவை மற்றும் முதலீடுகள் தொடர்பான முக்கிய ஆலோசனைகள் மேற்கொள்ளப்பட்டன. குறிப்பாக பஹ்ரைன் இளவரசருடன் அணுசக்தி ஒத்துழைப்பை மேம்படுத்தும் வாய்ப்புகள் குறித்தும் தீவிரமாக பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றன. ட்ரம்ப் தனது இரண்டாவது பதவிக்காலத்தின் போது மேற்கொண்ட சவுதி அரேபியா, கட்டார் மற்றும் ஐக்கிய அரபு அமீரக பயணங்களின் போது உருவான உறவுகளின் தொடர்ச்சியாகவே தற்போதைய சந்திப்புகள் அமைந்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாலஸ்தீன பிரதேசங்களுக்கான மனித உரிமைகள் தொடர்பான ஐக்கிய நாடுகளின் விசேட அறிக்கையாளர் பிரான்செஸ்கா அல்பானீஸின் மீது அமெரிக்கா விதித்துள்ள ஒருதலைப்பட்ச தடைகள் தொடர்பாக பல நாடுகள் தனது ஆழ்ந்த கவலையை வெளிப்படுத்தியுள்ளன. இத்தடைகள் தொடர்பாக ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்கர் டர்க்கிற்கு கடிதம் ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தில் இலங்கை உட்பட Bolivia, Brazil, Chile, China, Colombia, Cuba, Honduras, Iceland, Namibia, Slovenia, தென்னாப்பிரிக்கா, ஸ்பெயின், வெனிசூலா ஆகிய நாடுகளுடன் ஜெனீவாவிலுள்ள இஸ்லாமிய ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பினர்களும் இணைந்து கையெழுத்திட்டுள்ளனர். அல்பானீஸ் மற்றும் பிற நிபுணர்களுக்கு எதிராக சமூக ஊடகங்களில் மேற்கொள்ளப்படும் தாக்குதல்களை இந்நாடுகள் கண்டித்துள்ளன. மேலும் காசா மோதலிலிருந்து லாபமீட்டியதாக கூறப்படும் சில நிறுவனங்களை தனது அறிக்கையில் அல்பானீஸ் வெளிப்படுத்தியதோடு சர்வதேச குற்றவியல் நீதிமன்ற வழக்குகளை ஊக்குவிக்கும் வகையிலும் அவர் நடவடிக்கைகள் மேற்கொண்டிருந்தார். இதன் தொடர்ச்சியாகவே அமெரிக்கா அவரது சொத்துக்களை முடக்கி அவருக்கு பயணத் தடைகளை விதித்தது. இந்நிலையில் குறித்த தடைகளை கண்டித்தும் சர்வதேச சட்ட மீறல்களை வெளிக்கொணரும் நிபுணர்களை இழிவுபடுத்தும் நியாயமற்ற முயற்சிகள் எனவும் கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதே சமயம் மனித உரிமைகள் பேரவையின் நம்பகத்தன்மை குறைவடையக்கூடும் என்ற அபாயத்தையும் சுதந்திரமாக இயங்கும் நிபுணர்கள் மீது இவ்வாறு தடைகள் விதிப்பது மிகவும் ஆபத்தானது எனவும் இந்த கடிதம் எச்சரிக்கிறது. மேலும் குறித்த கடிதத்தில் 1946ஆம் ஆண்டு ஐக்கிய நாடுகள் சபையின் சலுகைகள் மற்றும் விடுபாட்டுரிமை தொடர்பான சாசனம் மற்றும் பொதுச்சபை தீர்மானம் ஆகியவை மேற்கோளாக குறிப்பிடப்பட்டுள்ளன. அத்துடன் ஐக்கிய நாடுகள் சபையின் விசேட நடைமுறைகளுடன் உறுப்பு நாடுகள் ஆக்கப்பூர்வமாக ஈடுபட வேண்டும் என்றும் இதில் அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.